அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவர். ஜெயலலிதா அம்மையாரின் தீவிர விசுவாசியாக இருந்தவர். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு பகுதிகளில் தனக்கென தனி செல்வாக்கு மிக்கவர். ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அதிமுகவிற்கு Sasikala அவர்கள்தான் பொதுச் செயலராக பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறியவர்களில் இவரும் ஒருவர். கூவத்தூரில் Edapadi palanisami அவர்களை Sasikala அவர்கள் முதலமைச்சராக ஆக்கிய போது இவர் Sasikala அவர்களின் முழு ஆதரவாளராக இருந்தார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை ஒருங்கிணைப்பாளர், தஞ்சாவூர் மாவட்ட அதிமுக மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டத்தில் உள்ள தெலுங்கன் குடிக்காடு என்ற ஊரில் பிறந்தார். இவர் சென்னையில் உள்ள மாநில கல்லூரியில் இளநிலை பட்டப்படிப்பை படித்தவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தீவிரமாக செயலாற்றியவர். எம்ஜிஆரின் தீவிர ரசிகராக இருந்த இவர் அரசியல் ஆர்வம் ஏற்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணியாற்றினார். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு பகுதிகளில் இவர் செய்த கட்சி பணிகள் தலைமைக்கு பிடித்து போக முக்கியமான பொறுப்புகளில் இவர் வகித்தார். இப்போதும் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு பகுதிகளில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் கண் அசைத்தால் மட்டுமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்குகள் விழும். அந்த அளவுக்கு தனி செல்வாக்கு மிக்க ஒரு தலைவர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு தீவிரமாக பணியாற்றி தலைமைக்கு விசுவாசமாக இருந்து முக்கியமான பொறுப்புகள் வைத்த இவருக்கு 2001ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் சீட்டு வழங்கப்பட்டன. தான் போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே அவர் மாபெரும் வெற்றியை பெற்றார். அந்த வெற்றியின் மூலமே தொழில்துறை அமைச்சராகவும் வனம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை மற்றும் வீட்டு வசதித்துறை, ஊரக வீட்டு வசதித்துறை அமைச்சராகவும் பணியாற்றினார். 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தொகுதியிலும் Orathanadu thokuthi யில் மாபெரும் வெற்றியை பெற்று மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போதும் அமைச்சர் பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஜெயலலிதா அம்மையாரின் அமைச்சரவையில் அமைச்சராக பொறுப்பேற்றார். அதேபோன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட செயலாளராகவும் உள்ளார். அதிமுகவின் துணை ஒருங்கிணைப்பாளராக 2014-17ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறவர். ஜூன் 2016 மே 2021 மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிறகு மே 2021 2021ஆம் ஆண்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் Orathanadu தொகுதியிலிருந்து அதிமுக சார்பில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார். இதனால் அவருடைய ராஜ்யசபை MP பதவியை ராஜினாமா செய்தார். ஜெயலலிதா அம்மையாரின் தீவிர விசுவாசியாக இருந்த இவர் ஜெயலலிதா அம்மையாரும் இவர் மீது மிகுந்த நம்பிக்கையும் பற்றும் வைத்திருந்தார். தனிப்பட்ட முறையில் இவர் ஜெயலலிதா அம்மையாரின் மதிப்பை பெற்றவர். அதற்கு காரணம் விசுவாசம், இன்னொன்று கட்சிக்கு தீவிரமாக பணியாற்றி தஞ்சாவூர் மாவட்டத்தில் அதிமுகவை வளர்த்த பெருமை இவருக்கு உண்டு. ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்த ஒரு பொதுச் செயலாளர் வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தபோது அனைவரும் Sasikala அம்மையாரை கெஞ்சினார்கள். நீங்கள் தான் பொதுச் செயலராக வர வேண்டும் என்று கெஞ்சிய போது அதில் வைத்தியலிங்கம் அவர்களும் Sasikala அவர்களின் தீவிர ஆதரவாளராக செயல்பட்டார். அதே ஒன்று கட்சிக்கும் ஆட்சிக்கும் ஒருவரே பொறுப்பேற்க வேண்டும் என்று மூத்த நிர்வாகிகள் கூறிய போது வைத்தியலிங்கமும் அதற்கு ஆதரவாக Sasikala அம்மையாருக்கு தீவிர ஆதரவாளராக செயல்பட்டார். பிறகு Sasikala அவர்கள் சிறை செல்ல வேண்டிய சூழல் வருகின்ற போது அடுத்து யார் பொதுச் செயலாளர், அடுத்து யார் சட்ட முதலமைச்சர் என குழப்பம் ஏற்பட்ட நிலைமையில் Sasikala அம்மையார் அனைத்து எம்எல்ஏக்களையும் கூவத்தூரில் ஒருங்கிணைத்து திரு Edapadi palanisami அவர்களை முதலமைச்சராக அறிவித்தார். அதற்கு முன்பு Edapadi palanisami யார் என்று கட்சி நிர்வாகிகளுக்கே தெரியாது, தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியாது, அதிமுக தொண்டர்களுக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு எந்த முகவரியும் இல்லாத ஒருவரை முதலமைச்சராக Sasikala அம்மையார் அறிவித்தார். அப்போது Sasikala அம்மையாருக்கு தீவிர ஆதரவாளராக வைத்தியலிங்கம் செயல்பட்டார். பலரும் ஆதரவு தெரிவித்து இருந்தனர். அதே போன்று TTV Dhinakaran அவர்கள் துணை பொதுச் செயலாளர் எனவும் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டார்கள். அதில் திரு வைத்தியலிங்கம் அவர்களும் அவரை ஏற்றுக்கொண்டார். பிறகு அவர் சிறை சென்ற பிறகு ஆட்சி Edapadi palanisami அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதன் பிறகு ஆர்கே நகர் சட்டமன்ற தேர்தல் வந்தது. ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்ட அந்த தொகுதியில் திரு TTV Dhinakaran அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிட்டார். அப்போது Edapadi palanisami முதல் அனைத்து அதிமுக முக்கிய நிர்வாகிகள், தலைவர்கள் அனைவரும் திரு TTV Dhinakaran அவருக்கு தொப்பி சின்னத்தில் வாக்கு சேகரித்தார்கள். அதில் வைத்தியலிங்கமும் ஒருவர். ஏனென்றால் OPS அவர்கள் தர்ம யுத்தம் நடத்திய காலத்தில் இரட்டை இலை முடக்கப்பட்டது. அந்த தேர்தலில் தொப்பி சின்னம் அதிமுகவுக்கு வழங்கப்பட்டது. பிறகு தேர்தல் நிறுத்தப்பட்டது பண பரிவர்த்தனை பிரச்சனை காரணமாக. சில நாட்கள் போன நிலைமையில் Edapadi palanisami அவர்களுக்கும் திரு TTV Dhinakaran அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் திரு Edapadi palanisami அவர்கள் தனித்துவமாக அவரே முடிவெடுத்து செயல்பட ஆரம்பித்தார். இது மிகப்பெரிய துரோகமாக பார்க்கப்பட்டது. இதனால் TTV Dhinakaran அவர்கள் கட்சிக்கும் ஆட்சிக்கும் சம்பந்தமில்லை என அறிவித்தார். இது அதிமுகவில் மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனால் அவர்கள் TTV Dhinakaran அவர்களை கட்சியை விட்டு நீக்கினார்கள். Sasikala அவர்களையும் கட்சியை விட்டு நீக்கினார்கள். இது முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்துக்கு மிகவும் கொந்தளிப்பை ஏற்படுத்தது. இந்த சூழ்நிலையில் RK நகரில் மீண்டும் இடைத்தேர்தல் வந்தது. யார் அதிமுகவின் தலைமை என வெற்றி பெற்றால் நிரூபிக்கலாம் என்ற நிலை மக்களிடம் ஏற்பட்ட போது, தொண்டர்களிடம் ஏற்பட்ட போது திரு TTV Dhinakaran அவர்கள் மாபெரும் வெற்றி பெற்று தன்னை ஒரு ஆளுமை மிக்க தலைவராக நிரூபித்தார். சுயேட்சை சின்னமான குக்கரில் போட்டியிட்ட அவர் அனைவரையும் தோற்கடித்து மாபெரும் வெற்றி பெற்றார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருந்து இடைத்தேர்தலில் தோற்ற ஒரு மோசமான வரலாறை படைத்தது. படுதோல்வி அடைந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் இழந்தது. அன்றே அதிமுகவுக்கு சனியன் பிடித்து விட்டது. ஏனென்றால் திரு TTV Dhinakaran வெற்றி, அதன் மூலம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சி உதயமானது. 5% 6% வாக்கு வங்கியிலே தன்னகத்தே அதிமுகவின் வாக்கு வங்கியை பிரித்தார் TTV Dhinakaran. அதன் பிறகு தொடர்ந்து 10 தேர்தலில் திரு Edapadi palanisami அவர்களால் வெற்றி பெறவே முடியவில்லை. காரணம், திரு TTV Dhinakaran அவர்களின் அந்த 6% 5% வாக்குகள் அதிமுகவின் வெற்றியை முறியடித்துக் கொண்டே இருந்தது. அதன் பிறகு இடைப்பட்ட காலங்களில் திரு O panneerselvam அவர்களின் Edapadi palanisami அவர்களையும் இணைத்து வைத்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர் என ஆட்சி நடைபெற்று கொண்டு இருந்தது. கிட்டத்தட்ட 9 தேர்தல்கள் திரு Edapadi palanisami அவர்களால் வெற்றி பெற முடியலை. அதுவரை கூட்டு தலைமையாக செயல்படும் போது கூட திரு வைத்தியலிங்கம் அவர்கள் துணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். O panneerselvam அவர்கள் ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்தார். அதன் பிறகு Sasikala அம்மையார் சிறையிலிருந்து வெளியில் வந்த பிறகு சில காலம் அரசியலிருந்து நான் விலகுவதாக அறிவித்தார். அதன் பிறகுதான் Edapadi palanisami, O panneerselvam இவர்கள் தலைமையில் பல தேர்தல்களில் தோல்வியை அதிமுக சந்தித்தது. இது வைத்தியலிங்கம் போன்றவர்களுக்கு கொந்தளிப்பை ஏற்படுத்தி அப்பப்ப சலசலப்பை ஏற்படுத்தி கொண்டுதான் இருந்தது. பிறகு O panneerselvam அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவுடன் இவர் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்துவிட்டு பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக மாறினார். இன்றும் O panneerselvam அவரின் ஆதரவாளராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மீட்புக் குழுவில் இருக்கின்றார். அதேபோன்று Sasikala அம்மையார், TTV, OPS, AIADMK, Edapadi palanisami போன்ற அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதில் இவரும் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றார். இதற்கு இடையில் திருமதி Sasikala அவர்களை கூட ஒரு கோவிலில் இவர் சந்தித்தும் பேசியிருக்கின்றார். ஆகவே அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டும், ஒன்றிணைந்த வெற்றி பெற முடியும் என்பதில் இவரும் ஆணித்தரமாக இருக்கின்றார். காரணம், முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சார்ந்த Sasikala அம்மையார், TTV Dhinakaran, OPS போன்ற முக்கிய அதிமுக தலைவர்களை கட்சியை விட்டு நீக்கியது அந்த தேவர் சமுதாயத்தின் மிகப்பெரிய கோபத்தை உண்டு பண்ணியதால் மிகப்பெரிய வாக்கு வங்கியை வைத்திருந்த தேவர் சமுதாயத்தின் வாக்கு வங்கியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இழந்து விட்டது. இதை உணர்ந்து கொண்ட வைத்தியலிங்கம் போன்ற தலைவர்கள் கட்சி ஒருங்கிணைத்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்று தீவிரமாக ஒருங்கிணைப்பு பணிகள் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள்.
ஆனால் திரு Edapadi palanisami அவர்கள் ஒருங்கிணைத்தால் தலைமைக்கு ஆபத்து வந்துவிடும் என்ற சுயநலத்தால் ஒருங்கிணைக்க மறுக்கின்றார். இதற்கிடையில் அதிமுகவின் முன்னாள் முக்கிய அமைச்சர்கள் Sengottaiyan, SP Velumani, Thangamani, CV Shanmugam, Anbazhagan மற்றும் நத்தம் விஸ்வநாதன் போன்றவர்கள் Edapadi palanisami அவர்களை சந்தித்து கட்சி ஒருங்கிணைக்க வேண்டும் என்று பேசியதாகவும் தகவல்கள் வெளிவருகின்றன. கட்சி ஒருங்கிணைத்தால் மட்டுமே 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்ற நிலை அதிமுகவுக்கு இருப்பதனால் வைத்திலிங்கம் போன்ற முக்கிய தலைவர்கள் கட்சி நலன் கருதி அவர்கள் தீவிரமாக ஒருங்கிணைப்பான பணிகளை செயல்பட்டு வருகிறார்கள். இவர் மட்டும் இல்லாமல் அதிமுக மீண்டும் அம்மா ஜெயலலிதா அவர்கள் கட்டிக்காத்த கட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய கட்சி மீண்டும் தமிழகத்தில் கம்பீரமாக வெற்றி நடை போட வேண்டும் என்றால் அதிமுக, Sasikala அம்மையார், ஓபிஎஸ், டிடிவி போன்ற அனைவரும், இபிஎஸ் எல்லாரும் ஒருங்கிணைத்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்ற நிலை இப்போது இருக்கிறது. இதை இவர்கள் அனைவரும் வைத்தியலிங்கம் போன்ற மூத்த தலைவர்கள் இதை செய்து இந்த கட்சியை சரி செய்தால் இவர்கள் ஜெயலலிதா அம்மையாருக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் செய்யும் நன்றி கடனாக இருக்கும் என பொதுமக்களும் தொண்டர்களும் பேசி வருகிறார்கள்.